முதலமைச்சர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். என்ன கடிதம் எழுதினான்னா, முஸ்லிம்களுக்கு வேலை வாய்ப்புல ரொம்ப கம்மியா இருக்காங்க, குறைவா இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, கல்வி வாய்ப்பு கொடுங்கன்னு 1950கள்ல ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதினார். மன்மோகன் சிங் 2004ல I am most distressed that minorities, particularly Muslims, are grossly underrepresented in employment and education என்று மன்மோகன் சிங் 2004ல சொன்னார். இந்தியாவில் குறிப்பா சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லீம்கள் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல மிகவும் குறைவாக இருப்பதை கண்டு நான் மனவேதனை அடைகின்றேன் அப்படின்னு சொன்னார். கலர் கலரா நம்முடைய டெல்லி பேரணியில பிளே கார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கோரிக்கைகள் அடங்கிய அட்டைகளை நம்முடைய சகோதரர்களும் சகோதரிகளும் ஏற்றினார்கள். அதுல ஒரு வாசகம், அது உண்மை என்று தெரிகின்றது. என்ன வாசகம்னா, ஜவஹர்லால் நேரு 1950கள்ல சொன்னது ஒரு இடம், ஜவஹர்லால் நேரு படம் போட்டு. மன்மோகன் சிங் 2004ல சொன்னது அவர் படம் போட்டு. கீழே ஒரு வாசகம் இருந்தது. என்ன வாசகம் தான்? We are most distressed that we are hear only words but not actions from you. நாங்க முஸ்லிம் சமுதாயம் ரொம்ப மனவேதனை அடைஞ்சிருக்கோம். ஏன்னா எல்லாம் வார்த்தை ஜாலத்தை மட்டும்தான் சொல்றீங்களே தவிர செயல் ஒண்ணு இல்லைன்னு சொல்றோம். அருமை சகோதரர்களே, மிஸ்ரா ஆணையம் என்ன ஆட்சி என்று 2007 மார்ச் 7 நாம் முழக்கங்களை இட்டோம். பிரதமரை பார்த்த போதும் கேட்டோம். மிஸ்ரா ஆணையம் தன்னுடைய கடமையை செய்து முடிச்சிட்டுங்க. எப்போ? மே 22, 2007 பிரதமர்கிட்ட கொண்டு போய் ஒரு அழகான சுதந்திர இந்தியாவில் சிறுபான்மை சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்பதற்கான அருமையான அறிக்கையை மிஸ்ரா ஆணையம் பிரதமரிடம் 2007 மே 22, 1.25 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துச்சு. காமன் மினிமம் புரோகிராம்ல இல்லாத அமெரிக்காவுடைய அணு ஆயுத ஒப்பந்தத்தை செய்து கொள்வதற்காக, தன்னுடைய எஜமானை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி இந்த ஆட்சிக்கு 4-4.5 ஆண்டுகள் முட்டுக் கொடுத்த எங்களுடைய இடதுசாரி தோழர்களை எட்டி உழைச்சிங்க இல்லையா? முலாயம் சிங் என்ன பாடுபட போறீங்கிறத நாங்க பார்க்கத்தான் போறோம். அருமை சகோதரர்களே, காமன் மினிமம் புரோகிராம்ல இல்லாத ஒன்றை நிலைநாட்டுவதற்கு ஆர்வம் காட்டிய இந்த மன்மோகன் சிங் அரசாங்கம் மிஸ்ரா ஆணையத்தினுடைய அறிக்கையை கிடப்புல போட்டு, அதுக்கு பிறகு மழைக்கால கூட்டத்தொடர் பாராளுமன்றத்தில் நடந்திருக்கின்றது, குளிர்கால கூட்டத்தொடர் பாராளுமன்றத்தில் நடந்திருக்கின்றது, பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்திருக்கின்றது, வெப்பகால கூட்டத்தொடர் நடந்திருக்கின்றது, நம்பிக்கை ஓட்டெடுப்பு நடக்கக்கூடிய கூட்டத்தொடரும் நடந்து முடிச்சு. இரண்டு முறை 2 மாதங்களுக்கு முன்பு எங்கள் முஸ்லிம் சமுதாய தலைவர்கள் பிரதமரை சந்திக்கின்றார்கள். தமுமுக தமிழ்நாட்டில் மட்டும் இயங்குது, எங்களுக்கு அகில இந்திய அளவில் எதுவும் நடக்கிறதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை. எல்லா இடத்துலையும் எங்கவங்க எங்க ஆளுங்க இருக்காங்க. தமுக காரன் டெல்லியில இருக்கான். பிரதமர்கிட்ட போய் முஸ்லிம் தலைவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை பற்றி, தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று முஸ்லிம்கள் அதிகமாக பாதிக்கப்படுவது காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல தான் அப்படின்னு கேட்கும்போது பிரதமர் சொல்றாரு, நீங்க வரும்போது இந்த சப்ஜெக்டை பேசுவதாக நீங்க சொன்னா நான் வந்து ஆந்திராவுடைய முதலமைச்சரையும் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சரையும் இங்க அழைச்சிருப்பேனே, நீங்க சொல்லாம வந்துட்டீங்களே. இதுதான் பிரதமருடைய பதில். அடுத்ததாக மிஸ்ரா ஆணையத்தினுடைய அறிக்கை. அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை என்ன சொல்லுதுங்கிறதையும் சொல்ல விரும்புறேன். இந்தியாவில் உள்ள எல்லா வேலை வாய்ப்பையும் 15% மதவழி சிறுபான்மையினர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுல 10% முஸ்லிம்களுக்கு கொடுக்க வேண்டும். எத்தனை பர்சன்ட்டுங்க? 100க்கு 10 பேர் முஸ்லீமுக்கு கொடுக்க வேண்டும் அகில இந்திய வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்பு. அடுத்தாப்புல இன்னும் சொல்றாங்க, மிச்சம் இருக்கிற 5%ல கிறிஸ்தவர்கள் இல்லை, சீக்கியர்கள் இல்லை, பௌத்தர்கள் இல்லை என்ற மற்ற சிறுபான்மை மதத்தினர் இல்லைன்னா அதையும் முஸ்லிம்களுக்கு கொடு. நான் சொல்லல, மிஸ்ரா ஆணையம் சொல்ற அறிக்கை. இந்த மிஸ்ரா ஆணையத்தினுடைய அறிக்கையை எப்போ நாடாளுமன்றத்தில் வைக்க போறீங்க, எப்போ அதனுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு இடஒதுக்கீடு தரப்போறீங்கன்னு பிரதமர்கிட்ட கேட்ட போது பிரதமர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? That is for the next prime minister to do. அடுத்த பிரதமர், அடுத்து வரக்கூடிய பிரதமர் செய்வார். ஆமா, இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பிரதமர் எங்கள் ஆதரவுப்பட்ட பிரதமராக இருப்பார். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் மிஸ்ரா ஆணையத்தை பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவோம். நான் இங்கே தமிழக முதல்வர் அவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், வாக்குறுதியை காப்பாற்றுவதில், எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதில் நீங்கள் எங்களுடைய உள்ளங்களை மகிழ்வித்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சி தான். தமிழகத்தில் பல ராஜ குருக்கள், பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் எல்லாம் கொதித்து எழுதுவார்கள், தமிழ்நாடு பற்றி எரியும், முஸ்லீம்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு, அதுவும் குறிப்பாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எங்கள் மரியாதைக்குரிய சகோதரர் மு.க. ஸ்டாலின் போன்றவர்களுடைய முயற்சிகள், இதன் காரணமாக தமிழகத்தில் 3.5% இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. நாங்கள் நிச்சயமாக நன்றி உடையவர்களாக தான் இருப்போம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் 2004 இப்ப இன்னும் ஒரு 4-5 மாசத்துல நானும் நம்ம நண்பர்கள்லாம், அந்த மேடையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் எங்க வீட்டு பணிகள், தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓட்டு கேட்க வீதி வீதியா வரணும். அப்படி வீதி வீதியா வரும்போது எங்க மக்கள் வந்து 2004 அகில இந்திய அளவில் இடஒதுக்கீடு தருவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்களே, அது என்ன ஆச்சுன்னு திரும்ப எங்கள்கிட்ட கேட்டா நாங்க என்ன செய்வது? கலைஞர் அவர்களே, நீங்கள் தான் எங்கள் உதவிக்கு வர வேண்டும். நீங்கள் சாட்டையை சுழற்றினால்தான் இந்த மன்மோகன் சிங்குக்கும் சோனியா காந்திக்கும் புத்தி வரும். காங்கிரசுக்கு எங்கள் சிறுபான்மை சமுதாயத்தினுடைய ஓட்டை விட்டுட்டு வேற யார் ஓட்டு போட போறாங்க? காங்கிரஸ பாடையில ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க. அவங்களோட நீங்க கூட்டணியில இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காங்கிரஸை காப்பாற்றணும்னா இந்த கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு முன் வர வேண்டும். அதே போல இந்த நாட்டிலே நடைபெற்ற அனைத்து பயங்கரவாத தாக்குதல்களை நியாயமான அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சிறந்த அதிகாரிகள் இருக்காங்க. மன்மோகன் சிங்குக்கு சொல்லுங்க, எங்களுடைய தென்மண்டல ஐஜி சஞ்சீவ் குமாரை போன்று, அதே போன்று இன்னும் பல நியாயமான அதிகாரிகள் இருக்கிறாங்க. இவங்களை வச்சு சமீபத்தில் நடந்த அனைத்து குண்டு வெடிப்புகளையும் விசாரித்தால் இதில் காவிகளினுடைய பின்னணி நிச்சயமாக தெரியும். உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பீங்க. அதோடு சேர்ந்து இந்தியாவில் இந்த குண்டு வெடிப்புகளுக்கெல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் மூடு விழா நடத்த முடியும். அப்படி நடத்தாம இருந்துச்சுன்னா நாடாளுமன்ற தேர்தல் வரை தொடர்ந்து குண்டு வச்சுட்டே தான் இருக்கும். கோயம்புத்தூரை எப்படி கலவரத்தை ஏற்படுத்தி அவங்க ஒரு சுடுகாடை உருவாக்கினாங்களோ அதே மாதிரி தென்காசியில செய்ய முயற்சித்தான் அல்லாஹு தாலா இறைவன் காப்பாற்றினான் இந்த நெல்லை மாவட்ட மக்களை. கலைஞர் அவர்களே, இந்த விஷயத்துல நீங்கள் சாட்டையை சுழட்டினாதான் மேல இருக்கக்கூடிய மன்மோகனுக்கும் சோனியாவுக்கும் புத்தி வரும். உங்களுக்கு உதவுவதற்காக நாங்கள் கேட்கின்றோம். இல்லாவிட்டால் எங்கள் மக்களுக்கு முன்னால் வாக்குறுதியை நிறைவேற்றாத காங்கிரசுக்கு நிச்சயமாக நாங்கள் ஓட்டு கேட்க மாட்டோம். காங்கிரஸ் வேட்பாளர்கள் கூட்டணியில் இருந்தாலும் அவங்களை தோற்கடிக்கிறது தான் எங்களுடைய முதல் வேலையா இருக்கும். அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நம்பிக்கை துரோகம் செய்த காங்கிரஸை வீட்டுக்கு விரட்டி அடிப்போம் என்பதை சுட்டிக்காட்டி 2-3 உள்ளூர் பிரச்சனைகளை மட்டும் இங்கே சொல்லி விடைபெறுகின்றேன். சமீபத்தில் உலக சமாதான நாள் ஐநாவின் சார்பாக அனுஷ்டிக்கப்பட்டது. சென்னையில ஒரு கூட்டத்திற்கு நான் அழைக்கப்பட்டேன். PUC என்ற மக்கள் சிவில் உரிமை கழகத்தினுடைய கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டேன். அங்கே எனக்கு காஷ்மீரை பற்றி பேசுவதற்கு தலைப்பு கொடுத்தாங்க. நினைச்சுக்கிட்டேன், ஒரு பக்கம் பார்த்தா சிமியை பத்தி பேச சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா காஷ்மீரை பத்தி பேச சொல்றாங்க. ஏதாவது ஒரு வகையில நம்ம ஜெயிலுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு பேச ஆரம்பிச்சேன். அங்கே நான் சொன்ன ஒரு கருத்தை இங்கே வலியுறுத்த விரும்புகின்றேன். வாக்குறுதிகள் மீறப்படும் போது மக்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் மீறப்படும் போது நிச்சயமாக மக்கள் கொதிப்புக்குள்ளாகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே மாதிரிதான் எதற்காக சொல்கின்றேன் என்றால், 2001 டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி பாளையங்கோட்டை கிருஷ்ணன் நகர்ல பள்ளிவாசல், 2000 பாளையங்கோட்டை கிருஷ்ணன் நகர் பள்ளிவாசலை வைத்து அப்துல் ரஷீத் என்ற தப்லீக் ஜமாத் ஊழியர் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மகன் மைதீன் பிச்சையும் அவருடைய நண்பர் ஒரு முஸ்லிம் அல்லாத மாரியப்பன் என்ற அவருடைய நண்பரும் கைது செய்யப்பட்டார்கள். பெரிய அளவில் போராட்டம் நடத்தி சிபிஐக்கு சிறை நிரப்பும் போராட்டம் நடத்துவோம் என்று தமுமுக அறிவித்து சிபிசிஐடியினுடைய சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணைக்கு அது அனுப்பப்பட்டது. நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த திரு செந்தாமரை கண்ணன் அவர்களுடைய தலைமையில, அப்போ அவர் சிபிசிஐடி எஸ்ஐடில ஏடிஎஸ்பியா இருந்தார், அவர் தலைமையில விசாரித்து மொய்தீன் பிச்சையோ மாரியப்பனோ அப்துல் ரஷீதை கொலை செய்யவில்லை என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஏன் அந்த அறிக்கை இன்னும் கிடப்புல வச்சிருக்கீங்க? இது ஒரு மர்மமான கேள்வி. அடுத்து அப்துல் ரஷீத் குடும்பத்தினருக்கு அளிக்கப்பட்ட 2 லட்சம் ரூபாயை கலைஞர் அரசு அன்று இருந்தபோது அளித்த அந்த 2 லட்சம் ரூபாயை திருப்பி வாபஸ் வாங்கிட்டீங்க. நீங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்த போது முதல் முறையாக உங்களை சந்தித்த போது தமுமுக வைத்த கோரிக்கைகள்ல இதுவும் ஒண்ணு. திரும்ப திரும்ப கோரிக்கைகளை வைக்கின்றோம். 3-4 மாதங்களுக்கு முன்னால் நான் நெல்லைக்கு வந்தபோது ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் இதே சப்ஜெக்டை பேசி அளிக்க வேண்டும், இல்லாவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்தோம். அரசு சார்பில் என்னிடம் பேச வேண்டிய அதிகாரிகள், குறிப்பாக நான் வெளிநாடு செல்வதற்கு முன்பு என்னிடம் பேசிய அதிகாரி ஒருவர் அப்துல் ரஷீத் குடும்பத்திற்கு மீண்டும் அந்த 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அதிகாரிகளுடைய வாக்குறுதியை நம்பி நானும் நம்முடைய மாவட்ட நிர்வாகிகிட்ட, நீங்க இப்போ போராட்டத்தை நடத்தாதீங்க, போராட்டம் நடத்தாமலே பணம் வரப்போகுதுன்னு சொன்னேன். சொல்லி 3-4 மாதங்கள் ஆகிவிட்டது. எனவே 17ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் JS Rifai அவர்களுடைய தலைமையில அப்துல் ரஷீத் குடும்பத்தினருக்கு நிறுத்தப்பட்ட அந்த 2 லட்சம் ரூபாய் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து, சமீபத்தில் சென்னையில காவல்துறை அதிகாரிகள் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் சிவில் பிரச்சனைகள்ல சொத்து தகராறு, சொத்து பிரச்சனை எல்லாம் காவல்துறை கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடாதுன்னு முதல்வர் கலைஞர் அவர்கள் அறிவுறுத்தினார். ஆனா கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்குன்னு இங்க ஒரு ஆளு நம்ம நெல்லை மாநகர கமிஷனரா வந்திருக்கார். பெங்களூர்ல பெரிய மாளிகை கட்டணமா, பெரிய மல்லையான நினைப்பு போல இவருக்கு.
அவர் பேர் என்ன? மஞ்சுநாதனுக்கு மல்லையா என்று நினைப்பு. அதுக்காக வேண்டி 3 அடியாட்களை வச்சிருக்கார். யார் அந்த அடியாட்கள்னா, ஒரு ஆள் பேர் நாகராஜன், இன்னொரு ஆள் பேர் ராமகிருஷ்ணன், இன்னொரு ஆள் மூணாவது ஆள் பார்த்தா மீரா மைதீனா, முகமது மைதீனா. 3 அடியாட்கள் இன்ஸ்பெக்டர் ரூபத்தில். நெல்லை மாவட்டத்தில் நல்ல வசூல் நடக்கின்றது. சில அரசியல் சக்திகளும் உங்க பின்னாடியில இருக்காங்க. முஸ்லீம்கள் மதரசா கட்டுவதற்காக வேண்டிய ஒரு தொழிலதிபர் கொடுத்த இடத்தை இப்ப கபலீகரம் செய்வதற்கு முன் வந்திருக்காங்க. அதுக்கு ஆர்டிஓ விசாரணை. ஆர்டிஓ விசாரணையில யார் இடம் பெற்றிருக்காங்கன்னா, யார் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க வராரோ அந்த சாதியை சேர்ந்தவங்க தான் அந்த ஆர்டிஓ விசாரணையில இருக்காங்க. எச்சரிக்கை விடுகின்றோம். அந்த இடம் இந்த சமுதாயத்துக்கு சொந்தமான இடம். அதை நீங்கள் ஆக்கிரமிக்க நினைத்தால் ஆக்கிரமிக்க விட மாட்டோம். அந்த இடத்துல அந்த மதரசாவை கட்டக்கூடிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு முன்வருவோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லிவிட்டு, வீணா மூனா பள்ளிவாசல் நெல்லை, வியன்னா மானா பள்ளிவாசல் நெல்லை டவுனில் இருக்கின்றது. பள்ளிவாசல் மேலரத வீதியில பள்ளிவாசல் இருக்கின்றது, பக்கத்துல கோயில் இருக்கின்றது, பள்ளிக்கூடம் இருக்கு. அங்க டாஸ்மாக் கடை 5 மாசத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்தி மூடியாச்சு. திரும்ப திறந்திருக்காங்க. எப்படி திறந்தார்கள்? இந்த யூபிஏ அரசாங்கம் செய்த ஒரே ஒரு நல்ல பணி இந்த RTI ஆக்டை கொண்டு வந்ததுதாங்க, தகவல் உரிமை சட்டத்தை. அதுவும் குறிப்பாக ராஜஸ்தானை சேர்ந்த அருமை சகோதரி அருணா ராயனுடைய மிகப்பெரிய முயற்சினால அந்த RTI வந்துச்சு. இந்த RTI எங்க கையில இருக்கிற ஆயுதம் என்பதை காவல்துறைக்கும் அதிகாரிகளுக்கும் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். உடனடியாக அந்த டாஸ்மாக் கடை மூடப்பட வேண்டும் என்று சொல்லி, இன்று நமக்கு மத்தியில் ஏர்வாடி கிளையினுடைய சிறப்பான செயல்பாடுகளை பற்றியான ஒரு குறும்படத்தை நீங்கள் பார்த்தீர்கள். இங்கே ஏராளமான பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு கிளைகளைச் சேர்ந்த சகோதரர்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் ஊர்களிலும் இது போன்ற உங்களுடைய பணிகள் இன்னும் மேலும் சிறப்பாக அமைய அதை இப்படி ஆவணமாக நீங்கள் மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய நற்செயல்களை எல்லாம் அங்கீகரித்து இன்று இங்கே கூடியிருப்பது போல ஜன்னத்துல் ஃபிர்தோஸ்ல ஒருங்கிணைப்பதற்கு கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.